ஓம் நமச்சிவாய. வணக்கம் அன்பு நேயர்களே, நான் ஜோதிடர் ஜெயமுரளி Fine Tube பேசுகிறேன். 12 ராசிகளுக்கும் ஆறுபடை முருகன் கோவில், எந்தெந்த கோவில் சென்று நாம் வழிபாடு செய்யலாம், அந்தந்த ராசிக்கு உண்டான அந்த கோவில் உங்களுக்கு என்னெல்லாம் விசேஷத்தை தருகிறது என்பதை பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம். ஆறுபடை முருகன் கோவிலில் நாம் முதலில் பார்க்கக்கூடியது மேஷராசி அன்பர்களுக்கும் மற்றும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கும் எந்த கோவில் அப்படின்னா palani முருகப்பெருமான், அதாவது தண்டாயுதபாணி சுவாமியை வணங்கி வரவும், செவ்வாய் ஆதிக்கம் பெற்ற இந்த ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அதிதேவதையாகவே murugan தாங்க வருவார். அதாவது திரு ஆவினன்குடி என்று சொல்லக்கூடிய செவ்வாயோட ஸ்தலம் தான் இந்த palani. இந்த கோவில் சென்று வர உங்களுக்கு நாணம், புகழ், செல்வாக்கு, சொல்வாக்கு அதிகரிக்கும். ஞாயிற்றுக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் இந்த கோவில் நீங்கள் போயிட்டு வரக்குள்ள நிச்சயமாக அந்த மலை பகுதிகளில் நீங்கள் ஏறி வரக்கூட கண்டிப்பாக உங்களுக்கு பார்த்திங்கன்னா வெற்றிகள் நிச்சயமாகவே தொடருங்க. அடுத்ததாக ரிஷபம் மற்றும் துலாம் ராசி அன்பர்களுக்கு thuruthani murugan, அதாவது வள்ளியை மனம் முடிந்த ஸ்தலம் இந்த ஸ்தலம். இங்கே ஏன் போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்தலம் பார்த்திங்கன்னா சுக்கிரன் ஆதிக்கம் கொண்ட இந்த ராசிக்காரங்க ரெண்டு பேருமேங்க, ரிஷபமும் துலாமும். ஸோ இவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த வள்ளி பார்த்திங்கன்னா சுக்கிரன் அம்சம் கொண்டவளாக அவங்க திகழ்கிறாங்க. பணத்துக்குரிய தெய்வமாகவும் இந்த வள்ளி இருக்கிறாங்க. எனவே இந்த கோவில் நீங்கள் போயிட்டு வரக்குள்ள செல்வம், தன தானிய சம்பத்து நிச்சயமாக ரிஷபராசி துலாம் ராசி அன்பர்களுக்கு உரியதாகவே இருக்கக்கூடுங்க. அடுத்து மிதுன ராசி கன்னிராசி இவர்களுக்கு உண்டான கோவில் ஆறாவது படைவீடான pazhamudhir solai அருப்பெரும் வள்ளலும் அன்பர்தம் துணையுமாகிய வள்ளி தேவை சமேத சுப்பிரமணிய சுவாமியை வணங்க வேண்டும். ஏன் இந்த கோயில் போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இளமை அழகு முருகப்பெருமான். அதே போல் புதன் ஆதிக்கம் கொண்ட இந்த ராசிக்காரர்கள் எப்போதுமே அழகாகத்தான் இருப்பாங்க. இவர்களுக்கு பார்த்திங்கன்னா ஜோதிடம், அறிவு, நாணம், சித்தி, அதிர்ஷ்டம் இவர்களுக்கு அதிகமாகவே இந்த முருகனை பார்த்து வரக்குள்ள நிச்சயம் தருவார். குறிப்பாக பார்த்திங்கன்னா தனமலையை அள்ளி கொடுப்பதில் வல்லவன் pazhamudhir solai முருகப்பெருமான் தான். அடுத்ததாக கடகராசி மற்றும் சிம்மராசி அன்பர்களுக்கு நான்காம் படைவீடான swamy malai சுவாமிநாத சுவாமி இவர்களை தரிசனம் செய்ய வேண்டும். ஏன் இந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவில் பார்த்திங்கன்னா காலச்சக்கர ராசியில் நாலாம் ராசியான கடகம், ஒரு மனிதனுக்கு தேவையான அம்மாவின் அன்பு, அடிப்படை வசதி, இதை கடைசி வரை தருவதற்கு நான்காம் படைவீடான இந்த சுவாமி மலைக்கு போயிட்டு வரக்குள்ள நிச்சயம் அனைத்துமே இந்த murugan கொடுப்பாருங்க. திங்கள் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இந்த கோயிலுக்கு போயிட்டு வரக்குள்ள நன்மை உண்டாகக்கூடும். அதேமாதிரி சிம்ம ராசிக்காரர்கள் ஏன் இந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்மம் சூரிய பகவானுடைய அருள் பெற்ற ராசி, அதாவது சிவபெருமானுடைய நேரடி அனுகிரகம் பெற்ற ராசி. இவர்களுக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு வரக்குள்ள நன்மை உண்டாகக்கூடும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, தந்தையாகிய சிவபெருமானுக்கு ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை உபதேசித்த இடம்தான் swamy malai. இந்த ராசிக்காரர்கள் இங்கு சென்று வரக்குள்ள அருள், பொருள், செல்வம், வசதி அனைத்துமே உங்களுக்கு முருகப்பெருமான் ஆற்றலும் பேரன்பும் அதிகமாகவே கொடுப்பாருங்க. அடுத்ததாக மகர ராசி கும்பராசி இவங்களுக்கு எந்த கோவில் ஆறுபடை வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா முதற்படை வீடான thiruparagundram. அந்த thiruparagundram என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி தெய்வானையை வந்து திருமணம் முடிந்த ஸ்தலமாக கூட 33 கோடி தேவர்களும் முனிவர்களும் முருகனுக்கு ஆசையை கொடுத்த ஸ்தலங்க இந்த ஸ்தலம். இங்கே ஏன் நம்ம போனோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகரம் கும்பராசிக்காரர்கள் சனி பகவான் ஆதிக்கம் கொண்டவங்க. இவர்கள் இந்த கோவில் சென்று வரக்குள்ள நிச்சயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த திருமண வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு திருப்பத்தை வந்து தரக்கூடிய ஸ்தலமாக கருதப்படுகிறது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா பணம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து முடிவுக்கு வருகிறது. காலச்சக்கர ராசி வந்து பார்த்திங்கன்னா மகரம் 10ஆம் இடம், அதாங்க தொழில் இருக்கக்கூடிய இடம். அதே டைமில் உங்களுடைய கும்ப ராசி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாபத்தை தொழிலில் வந்து கொடுக்கக்கூடிய ஸ்தலம். இவர்கள் இந்த ராசிக்காரர்கள் இந்த thiruparagundram போயிட்டு வரக்குள்ள நிச்சயம் முருகப்பெருமான் வந்து உங்களுக்கு அதிக லாபத்தையும் தொழிலில் வந்து வெற்றியும் தருகிறார். வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த ஸ்தலங்கள் சென்று வாருங்கள். அடுத்ததாக தனுர் ராசி மற்றும் மீனராசி இவர்களுக்கு வழிபடக்கூடிய ஸ்தலம் எந்த ஸ்தலம் கேட்டிங்கன்னா, இரண்டாம் படை வீடான thiruchendhur செந்தில் ஆண்டவர் ஸ்தலங்க. இந்த கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை வந்து சென்று இந்த முருகனை வணங்கி வரக்கூட நல்லது வந்து நடக்குங்க. ஏன் இந்த கோவிலுக்கு நம்ம போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனுர் ராசி மீனராசி இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானுடைய ஆதிக்கம் கொண்ட ராசியாகும். இந்த thiruchendhur குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா விசாக நட்சத்திரத்தில் murugan காட்சி தருகிறார். குருவின் அருளும் முருகனின் அனுகிரகமும் இங்கே தாங்க கிடைக்குது. தொழில் வளர்ச்சி, வியாபார அபிவிருத்தி, கர்மா கடலில் முழுகும் போது இங்கே கரைகிறது. இந்த ராசிக்காரர்கள் குறிப்பாக நல்லது மட்டும்தாங்க இவங்க அதிகமாக நடக்குது இந்த கோயிலுக்கு போயிட்டு வரக்குள்ள. கடன் நோய் விலகி உங்கள் வாழ்வில் திருப்பத்தை தரக்கூடியது thiruchendhur செந்தில் ஆண்டவர் மட்டுமே தாங்க.